நம்ம பையன் நம்ம புள்ள இப்படி செய்கிறாங்களே அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வேணாமா? கொஞ்சம் சிந்திக்க வேணாமா? பெத்தவங்க பிள்ளைங்க கையில செல்போனை கொடுத்துட்டு இன்டர்நெட்டை போட்டுட்டு பெசாப்பில் நீங்க ஒரு மூலையில இருந்துக்கிறீங்க. அந்த பிள்ளைங்க செய்யற தவறுகள் எல்லாம் உங்களுக்கு தெரியறது இல்ல. அப்ப எதற்கு நம்ம பெத்தவங்க? ஃபாரின்ல ஒரு குறிப்பிட்ட வயசு வந்ததுக்கு பிறகு அந்த குழந்தைங்களை வந்து அந்த ஸ்கூல்ல வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துட்டு இலவசம் தான் கல்விக்கு, மருத்துவத்திற்கு கொண்டுட்டு போய் ஒரு ஸ்கூல்ல விட்டுடுவாங்க. அந்த குழந்தைங்க பார்ட் டைம் பார்த்து அந்த காசை வச்சு தான் அதுகள் ட்ரெஸ் வாங்கிக்குங்க, வெளியே போகுங்க, வருங்க, கொள்ளுங்க எல்லாமே. ஸோ தன்னைத்தானே கொண்டு தன்னால் மேலே வர முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை ஃபாரின் சைல்ட்ஸ்க்கு இருந்து நம்ம பார்த்துக்க முடிகிறது. ஆனால் இந்தியன் பேரன்ட்ஸ் அப்படி கிடையாது. ஒரு குறிப்பிட்ட கலாச்சாரம், ஒரு கட்டுப்பாடு, ஒரு கோட்பாடோட வாழக்கூடிய, ஒரு பிரின்சிபலோட இருக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் தான் நம்ம கலாச்சாரம். அப்படிதானே? அப்படிதான் நம்ம குழந்தைங்களை வளர்க்குறோம், அப்படிதானே நம்ம வளர்ந்தோம். நம்ம பிள்ளைங்களை எப்படி வளர்க்குறோம்?
இந்த வயசுல ஹாஸ்டல்ல வந்து தண்ணி, கஞ்சா, பீடி எல்லாமே அந்த பசங்க குடிக்கிறானுங்களாம்.
எதையோ பார்த்து ஏதோ சூடு போட்டுக்க கூடாது சார். இந்த சனியத்தால நம்ம இழந்தது என்னவென்று தெரியுமா? நம்மளுடைய கலாச்சாரம். இன்னைக்கு பேப்பரை எடுத்தாலும் சரி, நியூஸ் எடுத்தாலும் சரி, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏற்படக்கூடிய பாலியல் குற்றங்களை கடந்து போக முடியல சார். வலிக்குது சார், மனசு ரொம்ப வலிக்குது சார்.
சட்டி அவுத்துறது, துணி அவுத்துறது.